வணக்கம். வீட்டில் செல்ல பிராணிகளான நாய்கள் வளர்ப்பவர்களின் கவனத்திற்கு. வீட்டில் வளர்க்கும் செல்ல நாயை நிச்சயம் கொஞ்சி மகிழ்ந்திருப்பீர்கள். அதே போல் செல்ல பிராணிகளும் உங்களோடு விளையாடி இருக்கும். நாய்கள் ஏன் மனிதர்களை கொஞ்சி முத்தம் கொடுக்கின்றது, நாவால் வருடுகின்றது என்பது தெரியுமா? அதற்கு பல காரணங்கள் சொல்கின்றது மருத்துவ உலகம். குட்டி நாய்கள் பசிக்கும் போது அதை வெளிப்படுத்த தெரியாமல் உரிமையாளரை கொஞ்சி நாவால் வருட ஆரம்பிக்குமாம். ஆகவே உங்களது வீட்டில் உள்ள குட்டி நாய்கள் அப்படி செய்யும் பொழுது உடனே அவற்றிற்கு உணவை கொடுத்து விடுங்கள், பசியை போக்குங்கள். சில நேரங்களில் நாய்கள் தங்களது உணர்ச்சியை முத்தம் கொடுத்தும் நாவால் வருடுவதன் மூலமும் வெளிப்படுத்தும். உதாரணமாக வெளியூர் சென்றுவிட்டு வீட்டிற்கு திரும்பினாலும், கடைகளுக்கு சென்று வீட்டிற்கு வீடு திரும்பினாலும் நாய்கள் ஓடி வந்து உங்களை கொஞ்ச ஆரம்பிக்கும். ஏனெனில் அது உங்களை அவ்வளவு நேசிக்கின்றது. ஆகவே நீங்கள் வந்த சந்தோஷத்தை கொஞ்சுவதன் மூலம் வெளிப்படுத்துகின்றது. மனிதர்களின் உடலில் சுரக்கும் உப்பின் சுவையானது நாய்களுக்கு பிடிக்கும். அதன் காரணமாகவும் நாய்கள் அவ்வப்போது நாவால் வருடுகின்றது. நாய்கள் கூட மன அழுத்தத்தினால் பாதிக்கப்படும். இத்தகைய மன அழுத்தத்தை குறைப்பதற்கு, நரம்பு மண்டலத்தை சாந்தப்படுத்துவதற்கும் நாய்கள் தம்மை தாமே நாவால் வருட ஆரம்பிக்கும். நன்றி.